அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய நண்பர்களே, நாம் பலஸ்தீன் இஸ்ரேல் போர் சம்பந்தமாக ஏராளமான செய்திகளை உங்களுக்கு தொகுத்து வழங்கி வந்தோம். கடந்த மூன்று வாரங்களாக ரமலானுடைய காலம், அதை தொடர்ந்து நாம் பல பயணங்களில் தொடர்ந்து இருந்ததுனால தொடர்ந்து அந்த செய்திகளை தொகுத்து வழங்க முடியவில்லை. மற்ற செய்திகளையும் கூட நம்ம இந்த பதிவையும் ரெண்டு மூன்று வாரங்களாக நாம் போடவில்லை. இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களில் இஸ்லாமிய செய்திகளை உள்ளடக்கிய பல்வேறு பதிவுகளை நாம் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பதிவேற்றிக் கொண்டிருப்போம். முன்பு போல் நீங்கள் நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தந்து உதவுமாறு கேட்டுக்கொண்டு இன்றைய தகவல் தொகுப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஆறு மாதங்களை கடந்து ஏழாவது மாதத்தில் காசாவில் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இன அழிப்பு ஆரம்பித்து ஏழு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த ஏழு மாதங்களாக காசாவில் வாழக்கூடிய மக்கள் பேர் இழப்பை சந்தித்திருக்கின்றனர். எந்த அளவிற்குரிய இழப்பு என்றால் நம்ம சொல்றதை விட இந்த இரண்டாவது உலகப் போரின் போது ஜெர்மனி பேரழிவை சந்தித்தது. அந்த அழிவை விட அதிகமான அழிவை, அந்த அழிவை விட பெரிய அழிவை காசா சந்தித்திருக்கிறது என்று நம்ம சொல்லல, ஜெர்மனியை சேர்ந்த ஐரோப்பிய கூட்டமைப்பை சேர்ந்த போரல் என்பவர் என்ன செய்தாரு, சொல்லி இருக்கிறாரு. அப்போ அவர்களுடைய வாய்களிலிருந்தே என்ன செய்கிறது வருகிறது என்றால் அது சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப மிகப்பெரிய ஒரு அழிவை காசா சந்தித்திருக்கிறது என்பதுல சந்தேகம் இல்லை. இவ்வளவு பெரிய அழிவை சந்தித்த பிறகும் கூட அந்த மக்கள் நிமிர்ந்த நெஞ்சோடு, உறுதியான ஈமானோடு, வலுவான இறை நம்பிக்கையோடு இன்னும் களத்தில் இருக்கிறாங்க. அப்படித்தானே? கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய ஒரு நகர சபை தான் அல்லது ஒரு மாநகராட்சி தான் இது காசா. அந்த மாநகராட்சியை இருநூறு நாட்கள் கடந்தும் கூட அதை பிடிக்க முடியாமல், அதை தன்னுடைய வந்து அதிகாரத்துக்குள்ள கொண்டு வர முடியாமல் இஸ்ரேல் தோற்று நிற்கிறது என்பதுதான் உண்மை. இன்னைக்கு நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் கூட மத்திய காசாவில் இது இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுடைய பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. அங்கிருந்து அந்த பிணங்களை அள்ளுவதற்காக ஹெலிகாப்டர்கள் சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்க என்ன செய்றீங்க, இதுல பாக்குறீங்க. இது ஒண்ணு. அது மாதிரி இஸ்ரேலுக்குள்ள மிகப்பெரிய போராட்டங்கள். இது யாரை, இஸ்ரேலுடைய அந்த பிரதமர் இருக்காரா இல்லையா, netanyahu, அவன் பதவி விலக வேண்டும் என்றும் அவன் இந்த அந்த அதிகாரத்திலிருந்து இறங்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய மக்களை, யூத மக்களை வலியுறுத்தக்கூடிய மிகப்பெரிய அளவில் திரண்டு, மிகப்பெரிய எண்ணிக்கையில் திரண்டு வலியுறுத்தக்கூடிய காட்சிகள், அந்த காட்சிகளை தான் நீங்க சரிய பார்க்கிறீங்க. இது போன்ற போராட்டங்கள் இஸ்ரேல்ல தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தப்பட்டாக வேண்டும், அங்கு பிணைய கைதிகளாக இருப்பவர்களை மீட்டாக வேண்டும், சமாதானத்தை தவிர வேற வழி இல்லை என்று யூதர்களே சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களே பெருமளவில் திரண்டு என்ன செய்தது வந்து போராட்டங்கள் நடத்தக்கூடிய அளவிற்கு விஷயம் சென்றிருக்கிறது. அது மாதிரி தற்போது வரக்கூடிய இன்னும் பல செய்திகள் எப்படி என்ன சொல்லுதுன்னாக்கா, அதாவது இந்த பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதை விட்டாக்கா வேற வழி இல்லை. இந்த கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய நாற்பதுக்கும் அதிகமான யூனிவர்சிட்டிகளில், பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலுக்கு உதவாத காசாவில போரை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அரசை வலியுறுத்தி அமெரிக்காவினுடைய மக்கள், அரசாங்கம் எப்படி இருந்தாலும் மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த மனிதாபிமானத்தோடு, மனிதத்தன்மையோடு, மனிதத்தோடு செய்யறாங்க. இந்த விஷயத்தை அணுகக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. அங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அது மாதிரி இந்த இதுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மற்றொரு நாடான ஐரோப்பிய ஐரோப்பிய நாடுகளா இல்லையா, இந்த ஐரோப்பிய நாடு கூட்டமைப்பினுடைய அந்த முக்கிய நிர்வாகி ஒருவர் நேற்று ஒரு பேட்டையில சொல்றாரு, போரல் அவருடைய பேரு. அதாவது அநேகமான ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த மே முடிவதற்கு உள்ளாக அது ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்யும், பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைய நிலைப்பாட்டுக்கு வந்துவிடும் என்று அவர் சொல்றாரு. உடனே அந்த இவங்க அந்த ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகள் தான் தடையாக இருக்கிறது. இப்போ ஐரோப்பிய நாடுகளுடைய அந்த கூட்டமைப்பினுடைய நிர்வாக அமைப்பிலேயே பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட வேண்டும் என்ற ஒரு மனோநிலைக்கு வந்து விட்டார்கள். இந்த மனோநிலையை கொண்டு வருவதற்கு சவுதியினுடைய முயற்சி பெரிய அளவில் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நாடுகள் ஒவ்வொரு நாடுகளையும் அணுகி பலஸ்தீனத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதனுடைய அவசியத்தை சவுதியினுடைய வெளியுறவுத்துறை விளக்கி இருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடிகிறது. அது மாதிரி அந்த ஐரோ அந்த அமெரிக்காவிற்குள்ள கடுமையான மாணவர் போராட்டம் பலஸ்தீனுக்கு ஆதரவாக, ஐரோப்பிய நாடுகள் கிட்டத்தட்ட பலஸ்தீனத்தை அங்கீகரித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. அது மாதிரி அந்த காசாவில மக்கள் பேரழிவை சந்தித்திருந்தாலும், அந்த மக்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருந்தாலும், இன்று அபு உபைதா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில சொல்றாரு, இருநூறு நாட்களை கடந்து விட்டது.
இருநூறு நாட்களை கடந்துவிட்ட நிலையிலும் கூட இஸ்ரேல் எந்த இலக்கை மையமாக கொண்டு போரை ஆரம்பித்ததாக அது வெளிப்படையாக சொல்லியதோ அந்த இலக்கை அடைய முடியவில்லை. இன்றளவும் காசாவில யாரு அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் செத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த இருநூறு நாளை இந்த போர் கடந்துவிட்ட போதிலும் கூட போராளிகளான எங்களை அவர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. அப்பாவிகளை படுகொலை செய்யக்கூடிய ஒரு வேலையை மட்டும்தான் எது இஸ்ரேலு செய்து கொண்டிருக்கிறது என்று அபு உபைதா அவர்கள் இன்னைக்கு வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறார். அது மாதிரி அந்த இன்னும் பல விஷயங்கள், முக்கியமான ஒரு ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்களோட செய்றேன், பகிர்ந்து கொள்கிறேன். அல் ஜசீரா இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில உலக நீதிமன்றம் எந்த நேரத்திலேயும் நெத்தனியாகுவுக்கு நெத்தனியாகுவுக்கு எதிராக பிடிவாரண்டு, கைது வாரண்டு என்ன செய்யலாம், பிறப்பிக்கலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னாக்கா உலக நீதிமன்றத்தினுடைய அந்த வரம்புகளை எல்லாம் விதிகளை எல்லாம் அது சொன்ன அந்த ஆலோசனைகளை எல்லாம் இவன் மதிக்காமல் தாண்டோண்டித்தனமாகவே நடந்து கொண்டிருப்பதனால அந்த netanyahu என்ற ஷாத்தானுக்கு எதிராக பிடிவாரண்டு, கைது வாரண்டு அந்த உலக நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. எந்த நேரமும் அந்த கைது வாரண்டு செய்யலாம், பிறப்பிக்கப்படலாம் என்ற சூழலை இருப்பதனால netanyahu நடுக்கத்திலும் பயத்திலும் அச்சத்திலும் பீதியிலும் உறைந்திருப்பதாக அல் ஜசீரா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இந்த பிடிவாரண்டிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி உலக நீதிமன்றம் அந்த பிறப்பிக்கின்ற பிடிவாரண்டிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி அமெரிக்காவினுடைய கால்களில் netanyahu தற்போது தஞ்சமடைந்திருப்பதாகவும் பிடிவாரண்டிலிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காக அமெரிக்காவை கெஞ்சிக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு செய்வோம், பகிர்வோம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.